அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்குள் இல்லீகலாக நுழைந்த ஐந்து வெளிநாட்டவரை தட்டி தூக்கிய த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட். வெளிநாட்டவர்கள் உஷார், ஜூன் ஒன்னாம் தேதி தான் டெட்லைன். பயோமெட்ரிக் முடிக்க இருபது நாட்களே உள்ளன. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து இந்த ஆண்டின் மிகப்பெரிய சாராய ஃபேக்டரியை கண்டுபிடித்து சீல் வைத்த உள்துறை அமைச்சகம், நான்கு பேர் கைது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஐந்து பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் மீண்டும் குவைத்தில் இல்லீகலான முறையில் நுழைந்து அல் முத்லா மற்றும் அல் கிரேன் பகுதியில் வேலை செய்து வந்துள்ளார்கள். த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் நடத்திய தீவிர செக்கிங் போது இந்த ஐந்து பங்காளிகள் சிக்கினார்கள். இவர்கள் எப்படி குவைத் வந்தார்கள், குவைத் ஏர்போர்ட்லேருந்து எப்படி குவைத்திற்குள் நுழைந்தார்கள், ஏதாவது வாஸ்தா மூலம் லஞ்சம் கொடுத்து இவர்கள் குவைத்திற்குள் வந்தார்களா என பல கோணத்தில் த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் பயோமெட்ரிக் ஸ்கேன் ப்ராசஸை அனைத்து வெளிநாட்டவர்களும் செய்து கொள்ள வேண்டும் என த டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் Ministry of Interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அதனால் இது வரைக்கும் யார் யார் பயோமெட்ரிக் முடிக்கவில்லையோ கட்டாயமாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். டெட்லைன் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதி தான், இன்னும் இருபது நாட்களே உள்ளன. அதுபோல பல பேர்கிட்ட இருந்தும் கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் வந்துட்டு இருக்கு. அது என்னன்னா இன்னும் அப்பாயின்மெண்ட் பிரச்சனை இருக்குன்னு, எங்களால் அப்பாயின்மெண்ட் எடுக்க முடியலன்னு இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்குங்க. உண்மைதாங்க, அப்பாயின்மெண்ட் இன்னும் பலருக்கு கிடைக்காம தான் இருக்கு. அதுபோல ஊருக்கு லீவுக்கு போறவங்க வரவங்க குவைத் ஏர்போர்ட்ல உள்ள சென்டர்ல பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். ஃப்ளைட் ஏற மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போறவங்க நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிச்சுட்டு நீங்க வந்து சொந்த நாடுகளுக்கு போங்க. அதே போல் அங்கிருந்து வருபவர்களும் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிச்சுட்டு குவைத்துக்குள்ள வாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஜூன் ஒன்னாம் தேதி தான் டெட்லைன் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல், இந்த ஆண்டின் மிகப்பெரிய சாராய மதுபான ஃபேக்டரியை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து நான்கு பேரை கைது செய்துள்ளது. மேலும் அங்கிருந்து ஏராளமான மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அரப் டைம்ஸில் வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா மதுபான தொழிற்சாலை உம்முல் ஹைமான் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடத்தப்பட்டு வந்துள்ளது. அதாவது ரெண்டுக்குங்க ஒரு மாசத்துக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது குவைத் தினாருக்கு இந்த தொழிற்சாலை நடத்தப்பட்டு வந்துள்ளது. எவ்வளவு தெனாவட்டு திமிரு இருந்தா ரெசிடென்ஷியல் ஏரியாவிலே வச்சு இப்படி சாராய ஃபேக்டரி நடத்துறாங்க பாருங்க. இப்போ அங்கிருந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாலு பெரிய சாராயம் தயாரிக்கும் பேரல்கள், நானூறு விற்பனைக்கு தயாராக உள்ள சாராய பாட்டில்கள் மற்றும் சரக்கு தயாரிக்கும் கருவிகளையும் உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளது. இதுல வந்து இன்னும் யாரெல்லாம் தொடர்பு உள்ளதோ, அதாவது இந்த சாராய வியாபாரத்தில் கூட்டு இருந்திருக்கலாம் என காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். அடுத்து வாங்க பிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
குவைத் டு திருச்சி நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபது குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் பத்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூத்தி பதினைந்து ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.